Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். சப்தவிடங்க தல வரிசையில இன்னைக்கு நாம வந்திருக்கிறது இரண்டாவது தலமான திருக்காரையில் என்று சொல்லக்கூடிய திருக்காரவாசல் அப்படிங்கிற தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த தலத்தில் சிவபெருமான் கண்ணாயிரநாதர் அப்படிங்கிற திருநாமத்தோட அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இவருடைய அந்த இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய நாயகியினுடைய பெயர் கைலாச நாயகி அப்படிங்கிற பெயரோட இருக்கு. நம்ம பொதுவா கைலாசநாதர் கோயில் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். விசாலாட்சி உடனமர் கைலாசநாதர் இப்படிலாம் நம்ம வந்து பல திருத்தலங்களை பார்ப்போம். ஆனா இந்த ஒரு தலத்துல அம்மைக்கு பேர் வந்து கைலாச நாயகி அப்படிங்கிற திருநாமத்தோட இங்க வந்து காட்சி கொடுக்கிறாரு. இது வந்து மிக முக்கியமான பாடல் பெற்ற தலம். அதே போல முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூரிலே அந்த தியாகராஜ மூல விடங்கத்தை பிரதிஷ்டை செய்த பிறகு இங்க வந்து இரண்டாவது விடங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த தலத்துக்கு வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிரம்மாவுக்கு புராண காலத்துல ஆணவம் வந்து தலைக்கேறியதாம். ஏன்னா படைக்கும் தொழிலை வந்து நான் தான் செய்யறேன், எனக்கு தான் வந்து இந்த உலகத்திலேயே நான் தான் வலிமையானவன் அப்படிங்கிற ஆணவம் வந்து பிரம்மாவுக்கு ஏற்பட்டுதான். இந்த ஆணவத்தின் வெளிப்பாடு என்ன ஆகுது, பிரம்மாவினுடைய தலை வந்து சிவபெருமானாலேயே கொய்யப்பட்டது. அதன் பிறகு மூன்று தலைகள் மன்னிக்கும் பிரம்மாவினுடைய தலைகள் சிவபெருமானால் கொய்யப்பட்டது. கொய்யப்பட்ட அந்த காயங்களோடவே பிரம்மா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ விஷ்ணு பிரம்மதேவனுக்கு உபதேசம் கொடுக்கிறாரு. என்ன உபதேசம் கொடுக்கிறாருன்னா, கார் அகில் மரங்கள் நிறைந்த ஒரு திருத்தலம் பூலோகத்தில் இருக்கிறது. அது வந்து கைலாயத்தை விடவும் மிக முக்கியமான ஒரு இடமாக சிவபெருமான் வசிக்கக்கூடிய ஒரு இடமாக காட்சி கொடுக்கிறது. அங்க போய் இறைவனை வழிபட்டால் உனக்கு வந்து நிச்சயமாக இந்த வெட்டு காயங்களுடன் இருக்கக்கூடிய இந்த தலை வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு பிரம்மாவுக்கு உபதேசம் செய்கிறார். இந்த உபதேசத்தை கேட்ட உடனேயே பிரம்மா அங்கிருந்து புறப்பட்டு வந்து இந்த கார் அகில் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு வந்து இந்த எம்பெருமானை நினைத்து அனுதினமும் தவம் செய்கிறார். இந்த தவத்தினுடைய வலிமையினால சிவபெருமான் 1000 கண்களோடு 1000 தலையோடு விஸ்வமூர்த்தியாக அவருக்கு வந்து காட்சி கொடுத்து அவருக்கு வந்து அந்த காயத்திலிருந்து ஆறுதல் அடைக்கும்படி அவரை வந்து விடுதலை செய்கிறார். அதன் பிறகு இழந்த தலையை பிரம்மா மீண்டும் பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இந்த திருத்தலத்திற்கு இருக்கு. பிரம்மாவுக்கு ஆணவத்தை போக்கிய இந்த திருத்தலத்துல பதஞ்சலி முனிவருக்கு 7 தாண்டவ தரிசனங்களை எம்பெருமான் காட்டியிருக்கார். அது மட்டுமல்லாம கபால முனிவருக்கு இங்கதான் முக்தியும் கொடுத்திருக்கிறார். இப்படி நிறைய புராண செய்திகளோடும் நிறைய தத்துவங்களும் நிறைந்த ஒரு திருத்தலமா இந்த திருத்தலம் இருக்கு. நம்ம தியாகராஜரனுடைய அந்த பிரதிஷ்டைப்படி ஒவ்வொரு தியாகராஜருக்கும் ஒவ்வொரு தனித்தனியான நடனங்களை நம்ம பார்க்க முடியும். திருவாரூரிலே நாம் சொல்லியது போல அஜபா நடனம். இங்க இருக்கக்கூடிய இந்த தியாகராஜருக்கு ஆதி விடங்கர்னு பேரு. இந்த ஆதி விடங்கர் என்ன நடனம் அப்படின்னா குக்குட நடனம் அப்படிங்கிற நடனத்தை ஆடுவார். குக்குடம் அப்படின்னு சொன்னா சேவல் அப்படின்னு சொல்லப்படும். சேவல் எப்படி வளைந்து வளைந்து அது வந்து போகுமோ அதை போல இந்த இறைவன் எப்போதெல்லாம் வெளியில வராரோ அப்போதெல்லாம் ஆட்டம் தான். ஏன்னா தியாகராஜர் அப்படின்னு சொன்னாவே அவர் வெளியில வருகிற போது ஆட்டம், ஏறனா தேர், அப்படிதான் வந்து இந்த 7 தலங்களையும் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த ஊர்ல வைகாசி திருநாள்ல தேர் திருவிழா ரொம்ப சிறப்பா இன்றைக்கும் நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல இப்போ சமீப காலமா ஒரு அற்புத நிகழ்வும் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு முதியவர் ரொம்ப தூரத்துல இருந்து இந்த இறைவனை வந்து வழிபட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து வராரு. ஆனா அவருக்கு வந்து கண்ணில் ஏதோ கண் சம்பந்தப்பட்ட நோய் இருந்திருக்கு. அதனால அவருக்கு வந்து பார்வை வந்து ரொம்ப மங்கலாதான் இருந்திருக்கு. அதையும் மீறி இந்த ஊரில இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபட்டு விட வேண்டும்னு சொல்லி இங்க வராரு. வருகிற போது சரியான அந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்த அந்த பார்வையும் கொஞ்சமே தெரியாம அறவே அற்று போனது. அப்போ இந்த இறைவனை வந்து வழிபடுவதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அரை பார்வையிலும் இங்க வந்து சேர்ந்தாரு. வந்து சேர்ந்த பிறகு தெரிந்த அரை பார்வையும் போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இறைவனை அழுது புலம்பி வேண்டாரு. அப்படி வேண்டுகிற போது இறைவன் அவருக்கு கண்ணையும் இங்கே கொடுத்தார் அப்படிங்கிற அந்த கதைகள் வந்து இந்த ஊர்ல சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்றைக்கும் கண் சம்பந்தப்பட்ட எந்த வியாதிகள் இருந்தாலும் இங்கே வந்து இந்த கண்ணாயிரநாதரை வந்து வழிபட்டு விட்டு சென்றால் அந்த நோய் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து இந்த ஊர்ல நம்பப்படுது. இந்த அற்புதமான திருப்பதிக்கு பக்தி இலக்கிய காலத்துல ஞானசம்பந்தர் வராரு. திருவாரூர்ல தரிசனத்தை எல்லாம் முடித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு இந்த திருக்காரையில் இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபடுவதற்கு வராரு. இந்த இறைவனை பார்த்த உடனே கண்ணீர் பெருகி ரொம்ப ஆனந்தமான ஒரு தேவாரத்தை பாடியிருக்காரு.
நீரானே நீழ்ச்சடை மேலோர் நீரை கொன்றை தாரானே. நீரானே நீழ்ச்சடை மேலோர் நீரை கொன்றை தாரானே. தாமரை மேலையன் தாமரை மேலையன் தாந்தொழும் சீரானே. தாமரை மேலையன் தாந்தொழும் சீரா நேசி திகழும் திரு காரையில் ஊரானே. தாமரை மேலையன் தாந்தொழும் சீரானே சீர்திகழும் திருக்காரையில் ஊரா நே என்பவர் ஊனமில்லா மதியானே வரியறவோடுடன் மத்தஞ்சேர் விதியானே விதியுடை வேதியர் தாந்தொழும் நெதியானே நீர்வயல் சூழ்ந்திருக்காராயில் நீர்வயல் சூழ்ந்திரு காராயில் பதியா நே என்பவர் பாவமில்லா தாரே.
இந்த ஊருக்கு ஞானசம்பந்தர் வருகிற போது இந்த கோயிலை சுற்றியும் இருக்கக்கூடிய இந்த திருக்காரையில் மரங்களால் வந்து இந்த கோயில் வந்து நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீர்வளம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் வந்து அற்புதமாக பதிவு செய்திருக்காரு. அடுத்த சப்தவிடங்க தலங்களில் எங்களோடு நீங்கள் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.